Tamil நேயர்களுக்கு வணக்கம். சேற்று வாசனை அப்படின்ற ஒரு அழகான திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகியோட தான் இப்ப நம்ம பேச போறோம். ரொம்ப அழகா இருக்காங்க. ஏஜ் என்னன்னு கண்டிப்பா கேட்க கூடாது, ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத வச்சு நம்ம கணிச்சிடலாமா? வணக்கம்.
வணக்கங்க.
உங்களுடைய ஷாலினி ஷாலினின்னு மட்டும்தான் எங்க மனசுல இப்ப பதிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய இயற்பெயர் என்னவோ?
ஆர்த்தி, ஆர்த்தி பிரஜித்.
ஆர்த்தி பிரஜித். அப்புறம் எப்படி இருந்தது இந்த படம் நடித்த அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
படம் நடித்த அனுபவம் பத்தி நிறைய சொல்றதுக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த ஷூட்டிங் வந்து நம்ம இந்தியால பண்ணது. ஹஸ்பண்ட் தான் டைரக்டர். ஹஸ்பண்ட் அந்த shooting seven and half days shooting இருந்த டைம்ல அவர் பக்கா டைரக்டரா மட்டும்தான் இருந்தாரு. ஆஹ் நல்லா பண்ணோம், நல்ல டீம் ஒர்க்கு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அது எல்லா சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தான் நம்ம thanks சொல்லணும். இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு இதை பார்த்து நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னா அது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா. அதுவும் வந்து ஹஸ்பண்ட் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருந்துட்டு போலீஸ் ஆபீசர் மாதிரி அந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவ்வளோ ஷூட்டிங் ஸ்பாட்லயே அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க இல்ல? நான் அப்புறம் வந்து இங்க நிறைய பேர்கிட்ட ரிவ்யூஸ் கேட்டோம். உங்க மனதில் ஆழமாக பதிந்த கதாபாத்திரம், உங்களை பாதித்த கதாபாத்திரம் இந்த திரைப்படத்துல எதுன்னு கேட்டதுக்கு அவங்களுடைய ஒட்டுமொத்த குரலாக ஒலித்தது ஷாலினி அப்படின்ற ஒரு பெயர் மட்டும்தான். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம் தாங்க. எப்பவுமே ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லார் மனசுலயும் சீக்கிரம் பதிஞ்சிரும் இல்லையா? ஆஹ் சொல்ல போனா இதுல ஹீரோவா பண்ணவரும் பாவம் தானே. அவரும் எந்த தப்பும் பண்ணல, ஒய்ஃபை நேசிச்சுட்டு தான் இருந்திருக்காரு. பட் அவரோட ஆஃபீஸ் பிஸி ஹவர்ஸ்ங்கிறதுனால அவருக்கு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கேப் வந்துருச்சு, ஆக்சிடென்ட்ல இறந்து போற மாதிரி. ஸோ சொல்ல போனா ரெண்டு பேருமே பாவம் தான். பட் மக்கள் மனசுல சீக்கிரமா ஃபீமேலுக்கு வந்து சிம்பத்தி ஈஸியா கிடைச்சிருது. ஸோ அதனாலயே இருக்கலாம். ஆஹ் எப்படியோ அந்த ஆக்டிங் நல்லபடியா கன்வே ஆயிருக்குங்கிறதுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு. Thank you.
Thank you so much. இவ்வளோ அழகா உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக ஒரு குட்டி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
Pleasure is mine. Thank you.
ரொம்ப அழகான நடிப்பு. இன்னும் மேல மேல நீங்க வளரணும், உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளித்திரையில பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடையும் ஆவலோடையும் உங்களுக்கான வாழ்த்துக்களோடையும் ஸ்கை தமிழிலிருந்து சுஜி விஜயகுமார். நன்றி.
Thank you. Thank you so much.
Thank you.